சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும்.
நம்முடைய துணையாளரும் நம்முடைய மணவாளரும் நம்மை பிதாவாகிய தேவனுடைய அன்பிலே இணைப்பதற்கென்று எல்லாவற்றையும் நமக்காக செய்து பரிசுத்த ஆவியானவர் நமக்கு பெற்று தந்தவருமாக இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்தி, நீங்கள் தேவனுடைய வார்த்தையின் வெளிச்சத்திலே உயிர்ப்பிக்கப்பட்டு உற்சாகமடைந்து தேவனுக்காக செய்கிற ஊழியத்திலே இன்னும் எழும்பி பிரகாசிக்க தேவன் உங்களை பலப்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தோடு கூட இந்த சத்தியங்களை உங்கள் மனதில் கொண்டு வருகிறோம். விடுதலையின் சத்தியத்திலே தேவன் நமக்கு வைத்திருக்கிற நன்மைகள், தேவன் நமக்கு வைத்திருக்கிற ஆசீர்வாதங்கள், அதை பிடித்துக்கொள்ள பரிசுத்த ஆவியானவர் நமக்கு உதவி செய்வாராக. இப்பொழுதும் இந்த தெய்வீகமற்ற நொறுக்கப்படுதல் நம்முடைய வாழ்க்கையிலே எதன் மூலமாக நடந்திருக்கிறது, எப்படியெல்லாம் நடந்திருக்க முடியும், நம்முடைய ஆத்மாவில் ஒரு உடைப்பு ஏற்பது என்பதற்கான காரணங்களிலே முதல் வார்த்தையை நான் சொன்னேன். அதிர்ச்சி ஊட்டுகிற சம்பவங்கள், எதிர்பாராத காரியம், நம்முடைய திராணிக்கும் நம்முடைய பலத்துக்கும் மிஞ்சின காரியம், நாம் விரும்பாத காரியம் என்று 3 காரியம் சொன்னேன். இப்போ ஒரு உதாரணத்தை உங்களுக்கு முன்பாக வைக்க வரும். சில உதாரணங்களை வைக்கிறேன். இந்த உதாரணங்களை பார்க்கிற பொழுது இந்த உதாரணத்துக்கு ஏதுவான சில சம்பவங்கள் உங்கள் வாழ்க்கையில் கூட நடந்திருக்கும் என்றால் நீங்கள் மறந்து போயிருப்பீங்க, உங்களுக்கு அது நினைவில் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் ஆவியானவர் அதை அப்படியே உங்களுக்குள்ள இப்படி ஒரு காரியம் உனக்கும் சம்பவித்தது உண்டு என்பதை அவர் காண்பிக்கிற பொழுது ஆவியானவர் அந்த சுகத்துக்குள்ளே உங்களை நடத்துவதற்கு உங்களுடைய ஜெபத்தில், உங்களுடைய தனி ஜெபத்தில் நீங்கள் அமர்ந்து ஆவியானவரிடத்தில் இந்த சுகத்தை விரும்புங்க. எப்படி உடல் சுகத்துக்காக நம்ம அதிகமாக ஜெபிக்கிறோம், உபவாசிக்கிறோம், யாராவது ஊழியர்கள் வந்தால் ஊழியர்கிட்ட போய் நின்று தலை கொடுத்து ஜெபிக்க சொல்லுகிறோம், அல்லது பலர்கிட்ட ஃபோன் பண்ணி எங்களுக்காக ஜெபம் பண்ணிக்கோங்க அப்படின்னு உடல் சுகத்தை எந்த அளவுக்கு நம்ம நாடுகிறோமோ அதே போல் நம்முடைய உள்ளார்ந்த மனிதனுடைய சுகத்தை, உடைக்கப்பட்டு கிடக்கிற உள்ளார்ந்த ஆத்தும மண்டலத்தில் ஒரு சுகத்தை கொடுப்பதற்காக ஜெபத்தில் நேரத்தை செலவழித்து ஆவியானுடைய உதவியை நாடுங்க. பிரசங்கத்தை கேட்குற போல கேட்டுட்டு விட்டுட்டீங்கன்னா ஒரு நல்லா இருந்துச்சுன்னு சொல்லலாம், அல்லது ஓகே அப்படின்னு பாராட்டின்னு முடிக்கலாம், அல்லது புரியலன்னு சொல்லிட்டு விட்டுடலாம். கேட்டுட்டு மறந்துடுறதுக்காக இல்லை. இது ஒவ்வொன்றும் உங்களை ஜெபத்துக்குள்ளே நடத்தி ஆவியானோடு கூட நெருக்கத்துக்குள்ளே வரும்பொழுது ஆவியானுடைய ஊழியம் ஒவ்வொரு நாளுமே நடந்து நீங்கள் அதில் வளருவதை பார்ப்பீங்க. உங்களை கர்த்தர் சுகமாக்கி மற்றவங்களுக்கு உங்களை சுகமாக்குறதுக்கு ஏதுவான ஊழியத்தில் பயன்படுத்துவார் என்பதை மறந்துவிட வேண்டாம். ஒரு உதாரணத்தை வச்சுக்கோங்க. ஒரு பையன் இருக்கிறான், ஒரு சின்ன பையன். அவனுக்கு ஏறக்குறைய ஒரு 5 வயசு இருக்குன்னு வச்சுங்களேன். அந்த 5 வயதில் இருக்கிற பொழுது திடீரென்று அவன் ஒரு நாள் தன்னுடைய வீட்டில் நல்லா பகலில் விளையாண்டுட்டு மாலை பொழுதில் களைப்பாகி சீக்கிரமாக சாப்பிட்டு நல்லா தூங்கி கொண்டிருக்கிறான். தூங்கி கொண்டிருக்கிற அந்த வேலையில் இரவு அவனுக்கு நேரம் தெரியல, 10-11 மணிக்கு மேலே இருக்கும். திடீர்னு அவங்க தகப்பனார் வீட்டுக்குள்ளே வர்றார். வரும்பொழுது அவரை பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு குடிகாரர், கொடுமையாக திட்டுகிற, அன்பு காண்பிக்காத ஒரு நபர். அவர் திடீரென்று வெளியில் போயிட்டு சாயந்தரம் நைட்டு லேட் நைட்டு வர்றார். தண்ணி வரும்பொழுது ஃபுல் போதையில் வந்து நல்ல எளிமையான பாசமுள்ள பச்சிளம் குழந்தையாக 5 வயசுக்கு உட்பட்ட அந்த பிள்ளை தூங்கி கொண்டிருக்கிற பிள்ளை திடீர்னு போய் பிள்ளையை பட்டா அடிக்கிறார், முடியை பிடிச்சி தூக்குறார். தூக்கி கொண்டு போய் அப்படியே வச்சுட்டு கதவு பக்கத்தில் வச்சு பட்டான்னு அடித்து அப்படி பார்க்கும் பொழுது இந்த பிள்ளை முழிச்சு பார்க்கும் பொழுது முகம் அப்பா, ஆனால் அப்பாவுடைய நிலைமை எல்லாமே பார்த்தீங்கன்னா மிதமிஞ்சின விதத்தில் வெளிப்படுகிறார். ஏன் அடிக்கிறாரு, எதுக்காக இப்படி தூக்கத்தில் என்னை தூக்கி முடிய பிடிச்சி இழுக்கிறாரு, தூக்கி கொண்டு இப்படி செவுத்தோடு முற்றாருன்னு சொல்லிட்டு அவர் தெரியலை. அந்த குழந்தையினுடைய நேரத்தில் அந்த அப்பாவுடைய காரியம், இந்த பிள்ளைக்கு நடந்த நிகழ்ச்சி, அப்பாவுக்கிட்ட பிள்ளை இயற்கையாக எதிர்பார்க்கிறது பாசம், ஒரு அரவணைப்பு, தூக்கி கொஞ்சி மகிழ்கிற விளையாடுகிற காரியம். ஆனால் இப்போது அந்த பிள்ளை அடி வாங்கின பொழுது, அடிக்கப்பட்ட பொழுது, தான் எதற்காக அடிக்கப்பட்டார், தனக்கு எதுக்கு இந்த அடி விழுந்தது என்று தெரியாதபடிக்கு அதிர்ந்து போகிற ஒரு காரியம். அதுதான் சொல்கிற அதிர்ச்சியூட்டு நிகழ்ச்சி. அப்படி ஒரு நிகழ்ச்சியின் பொழுது அந்த நேரத்தில் அந்த பிள்ளைக்குள்ளாக ஒரு விதமான உடைப்பு ஆத்துமாவில் ஏற்பட்டு விடுகிறது. அது எப்படிப்பட்ட தன்மை உருவாக்கும் என்பதை அடுத்து நான் விளக்குகிறேன். இதை உதாரணமாக புரிந்து கொள்ளுங்கள். கர்த்தருடைய ஆவியானவர் தொடர்ந்து உங்களுக்குள்ளே தொடர்ச்சியாய் பேசுவதை எதிர்பாருங்கள். ஆவியானவர் தாமே இடைப்படுவாராக. தேற்றுகிறவரும் வழிநடத்துகிறவருமாக இருக்கிறாங்களா அப்பா, உங்களுடைய அன்பு சமூகத்தில், உங்களுடைய வார்த்தையின் வெளிச்சத்தில், எங்களுடைய ஆத்தும மண்டலத்தில் காணப்படுகிற பலவிதமான தொய்வுக்குரிய, சோர்வுக்குரிய, கவலைக்குரிய, துக்கத்துக்குரிய அல்லது வருத்தத்துக்குரிய, தனிமைக்குரிய, சோகத்துக்குரிய எந்த காரியத்துக்கும் ஒரு தீர்வை நாங்கள் பெறாமலே எங்கள் வாழ்க்கை ஓடக்கூடாது. ஆவியானவர் உள்ளே இருக்கிறா நாங்கள் சொல்கிறோம், வசனத்தின் வெளிச்சத்தெல்லாம் நாங்கள் விசுவாசிக்கிறோம், வாசிக்கிறோம், மற்றவங்க பிரசங்கம் பண்ணுறோம். ஆனாலும் ஏதோ ஒரு காரியங்களுக்குள்ளே இருக்குதே, அது என்னன்றதை இந்த சம்பவங்கள் மூலமாய் உணர்த்தி வெளிப்படுத்தி சுகத்தை பெற்றுக்கொள்ள உதவி செய்தருளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல தகப்பனே, ஆமென். God bless you.